ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் சேலஞ்சோட ஏழாவது நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெற்றிகரமாக ஏழு நாளாக கடந்தாச்சுங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா எப்பயும் நான் சொல்கிறது போல் தாங்க, Walking போயிட்டு வந்தோடனே நல்லா அன்றைக்கி ஃபுல்லாகவே சுறுசுறுப்பாக இருந்துச்சுங்க. நீங்கள் Walking பண்ணும் போதை வந்து உங்களுக்கு நல்ல உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல ஒரு எனர்ஜியாக சோம்பேறித்தன்மையே இருக்காதுங்க. போயிட்டு வந்து ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு உட்காரணுன்னே தோணாது. கட கட கடன்னு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிலருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். Walking போகிறதுனால நம்மளுக்கு உடம்பு வெயிட் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக Walking போகிறதுனால நம்மளுக்கு உடம்பு குறையும். ஏன்னா என்னோடய அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். ஏற்கனவேவும் நான் Walking போய் தான் உடம்பை நான் குறைச்சிருக்கேங்க. காலை அதே போல் தான் ஒன் ஹவருக்கு மெதுவாலாம் நடக்க மாட்டோம். நல்லா ஓரளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு ஸ்பீடாக நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒன் ஹவர் Walking போய் நான் நல்லா வெயிட் குறைஞ்சி நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம இடைப்பட்ட நாட்களில் கொஞ்சம் உடம்பை கவனிக்காமல் விட்டதுனால மறுபடியும் ஏறிடுச்சுங்க. Walking மட்டும் இல்லைங்க, மெதுவாக நீங்கள் ஓடக்கூட ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி ஓடும் போதை கூட சீக்கிரமாக நம்மளுக்கு கேலரி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஒரு மணி நேரம் நடக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்துக்கு நம்மளுக்கு வேர்க்கவே வேர்க்காது. நம்ம நார்மலாக தான் எப்பயும் போல் நடந்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு அடுத்து அந்த அரை மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்மளுக்கு அந்த அரை மணி நேரத்தில் கூட ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம்தான் பதினஞ்சு நிமிஷம், அதாவது பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வேர்க்க ஆரம்பிக்கும். முக்கால் மணி நேரம் ஆயிருங்க நம்ம உடம்பு வந்து டயர்ட் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் இருக்குது பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதில் தாங்க நம்மளுக்கு வந்து நல்லா வேர்க்கும். அந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கூட ஒரு பத்து நிமிஷம் நடந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நடக்கும் போது நம்மளுக்கு கேலரி குறைய ஆரம்பிக்குங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாங்க. காலையில் எப்பயும் போல் நம்ம Walking போயிட்டு ஏழு பத்துக்கெலாம் வந்தாச்சு. வந்த உடனே மொத குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வெண்பூசணி ஜூஸ் குடிச்சிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு எட்டரைக்கெலாம் எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரே ஒரு கோதுமை தோசை, கொஞ்சம் இட்லி பொடி எடுத்துருக்கிறேன், அப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் முளைக்கட்டிய பாசிப்பயிர். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. நல்லா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா மத்தியானம் வந்து மத்தியானம் கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்பயும் ஒரு மணிக்கெலாம் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி கொஞ்சம் ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க, லேட் ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கூட்டு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அப்புறம் முருங்கைக்காய் கூட்டு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் எடுத்துருக்குறேங்க. இதெல்லாம் எடுத்ததுனால சப்பாத்தி ஒன்றே ஒன்று குட்டி சப்பாத்தியாக எடுத்துக்கிட்டேங்க. இன்றைக்கி இதுதான் என்னோடய மதியான சாப்பாடு. மதியான சாப்பாடு முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பல வேலைகள் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டுக்கு இன்றைக்கி நான் சாப்பாடு எதுவும் எடுத்துக்கல. ஒரே ஒரு கிளாஸ் பால், அப்புறம் செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மொட்டை மாடியில் போய் எப்பயும் போல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் Walking போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்பயும் பாத்திரம் விளக்குறது, அடுப்படி துடைக்கிறதுல அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு நம்ம எப்பயும் குடிக்கிற திரிப்பலா பொடி குடிச்சுக்கிட்டேங்க.
திரிபலா பொடி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் நம்மளுக்கு வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் படுக்க போயிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்க, நான் முதல் முறையாக லைவ் வீடியோ இன்றைக்கி போடுறேங்க. ஒம்பது டு ஒம்போதரை நைட்டுக்கு எல்லாருமே வந்துருங்க. வந்து ஒரு ஹாய் ஹலோ மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.